ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மெகா எக்ஸல் எஃப்சி பண்ணி எங்கேயுமே கிடைக்காது. தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மெகா எக்ஸல் கொடுத்துடலாம். தோஸ்து லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வண்டி வேணும்னு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு மூணு தொண்ணூறு வண்டி கொடுத்துடலாம். ஒரு நாலு லட்ச ரூபா தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா வீட்டன் கேட்குறீங்க, வீட்டன் இன்ட்ரா எல்லா வண்டியுமே முடிஞ்சிச்சு. ரொம்ப அமோக ஆர்டர் கொடுத்தீங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். பொலேரோ இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணுன்றவங்க உடனே வாங்க. இந்த வண்டி இப்போதைக்கு இருக்கு. கமர்ஷியல் வண்டியை பொறுத்த வரைக்கும் செக் பண்ணாலும் தெரியாது, மெக்கானிக்கை செக் பண்ணாலும் எது வந்தாலும் ஒரு சில விஷயம் கண்டிப்பா தெரியாது. ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டினீங்கன்னா வண்டியோட பொசிஷன் கண்டிப்பா தெரிஞ்சிடும். டாடா மெகா எக்ஸல் இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மெகா எக்ஸல் எஃப்சி பண்ணி எங்கேயுமே கிடைக்காது. தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மெகா எக்ஸல் கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். ஃபுட்ரக்கா வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த தொட்டி கட்டி வேற ஃபுட்ரக் பாடி போட்டு தரும். அதுக்கு எக்ஸஸ் அமௌண்ட் வரும். நான் சொல்றது இந்த கண்டிஷன்ல ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா விட என்ன விலை வருது வந்து பாருங்க. தோஸ்து லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வண்டி வேணும்னு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது சஸ்பென்சர் கிடையாது, கட்டு வண்டி. ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி நாங்க பழைய வாகனம் தான் விற்கிறோம். அதுல ஏதாவது விஷயம் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். எங்களுக்கு தெரியாத விஷயம் கண்டிப்பா இருக்கும். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க. இன்கேஸ் வண்டி பிடிக்கலையா அடுத்த வண்டி எடுத்துங்க. தொட்டி, பாடி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சஸ்பென்சர் கிடையாது, கட்டு வண்டி, பதினஞ்சு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கண்டு ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம் வண்டி. கட்டு வண்டி. இந்த ரேட் யாராலும் தர முடியாது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா வேற என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு வண்டி, புதுசா பாடி கட்டின வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு மூணு தொண்ணூறு வண்டி கொடுத்துடலாம். ஒரு நாலு லட்ச ரூபா தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இது வந்து சென்சார் வண்டி தான். மெக்கானிக் இஷ்யூ கண்டிப்பா இருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா பண்ணி தரேன். அதே மாதிரி சரவணா காசுல சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து வந்து என்ன டிடி வந்தோடனே ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் தொட்டி காட்டுறோம் பாருங்க. தொட்டி, பாடி, இன்டீரியர் வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். பெயிண்டிங் பாருங்க, ஒரு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்து கிளியர்லாம் ஊத்தி வச்சிருக்கோம். வண்டி அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். வண்டியை நல்லா செக் பண்ணுங்க. ஏதாவது இஷ்யூ கண்டிப்பா ஏதாவது வண்டி இருக்கதான் செய்யும். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. ஏதாவது இஷ்யூன்னா எங்களால சொல்லிட்டு போங்க.
நாங்க அதை பண்ணி அடுத்த கஸ்டமர் வண்டி விற்போம். பொலேரோ இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு நாலே லட்சத்துக்கு கொடுத்துலாம். நாலே லட்ச ரூபா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துலாம். சென்னையில இருந்ததுன்னா நாலே லட்சம் வருது. ஒரு சில இடத்துல நாலு நாற்பது நாலு ஐம்பது வருது. ஒரு சில இடத்துல மப்சல்ல கொஞ்சம் கம்மியாகவும் தராங்க. நீங்க போன் பண்ணுங்க, உங்க ஊர்ல என்ன லோன் தரான்றது அதுக்கப்புறம் சொல்றேன். சென்னையில கண்டிப்பா நாலே கால் ரூபா கண்டிப்பா லோன் தருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு நாலே லட்சத்துக்கு கொடுத்துலாம். வண்டி தொட்டி பாடி நாலு டயர் புது டயர் தான் இது. வண்டி டயர்ல நல்லா இருக்கும். வண்டி ஒரு தண்ணி கம்பியில் ஓடுது வண்டி தான். நல்ல ஒரு லோடு ஏற்றுறவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்களை என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு, புது தொட்டி, புது பாடி, டயரு, இன்டீரியல் பாடி எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு மூணு தொண்ணூறு வரும். ஒரு நாலு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். இப்ப லேட்டஸ்ட் வண்டி சென்சார் வாகனம் எத்துன்னு போறாங்க, திருப்பி ஒரு பத்து நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்றாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நாங்க அடுத்த டீலர் தான் வண்டி போடுறோம். என்கிட்ட நூத்தி ஐம்பது வண்டினா நூத்தி ஐம்பது ஓனர் நான் கிடையாது. மற்றவங்க வண்டியை நாங்கள் போட்டு விடுவோம். நீங்க மெக்கானிக் கூட்டணுங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இல்லையா விட்டுட்டு அடுத்த வண்டி பாருங்க. அதே மாதிரி வண்டி நீங்க வந்துச்சு, வண்டி செக் பண்ணிட்டீங்க, டிடி வந்துச்சு, அதுக்கப்புறம் நீங்க நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டும் போது எந்த ஃபால்ட்டாக நான் பண்ணி கொடுத்துறேன். எந்த கமர்ஷியல் வண்டியை பொறுத்த வரைக்கும் செக் பண்ணாலும் தெரியாது, மெக்கானிக்கை செக் பண்ணாலும் எது வந்தாலும் ஒரு சில விஷயம் கண்டிப்பா தெரியாது. ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டினீங்கன்னா வண்டியோட பொசிஷன் கண்டிப்பா தெரிஞ்சிடும். அந்த வண்டி தப்பே தப்பாது. ஒரு இன்ஜின் ஃபால்ட்டு, ஒரு டர்போ ஃபால்ட்டு, ஒரு பம்பு ஃபால்ட்டு எதுவாக இருந்தாலும் நூறு கிலோமீட்டர் ஓட்டினா கண்டிப்பா தெரிஞ்சிடும். நீங்க வாங்க, மெக்கானிக் வைங்க, செக் பண்ணுங்க. நீங்க டெய்லி எடுக்கும் நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் வரலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணி தரேன். மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா we ten கேக்குறீங்க, we ten intra எல்லா வண்டியுமே முடிஞ்சிச்சு. ரொம்ப அமோக ஆர்டர் கொடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சரண்டர் பண்ணி கொடுக்கலாம். ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம் உங்களுக்கு. தமிழ்நாடுக்குள்ள ஒரு மூணு ஐம்பது லோன் பண்ணி கொடுத்துடலாம், ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். இந்த ரேட்டு யாரால தர முடியாது. இன்ட்ரா we டென்னு வண்டி, புதுசா பாடி கட்டின வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா we ten வேணுன்றாங்க, உடனே வாங்க. இந்த வண்டி இப்போதைக்கு இருக்கு, உடனே வாங்க. என்னால உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சரண்டர் பண்ணி மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். அதே மாதிரி நாங்க பழைய வாகனம் தான் விற்கிறோம். ஏதாவது விஷயம் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். நீ மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா தரவா செக் பண்ணுங்க. சப்போஸ் நல்லா இல்லையா எடுக்காதீங்க. என்கிட்ட அந்த ஓனர் என்கிட்ட சொல்லிட்டு போங்க, சார் இந்த இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி நீங்க வண்டி எடுத்துட்டீங்க, டிடி வந்தோடனே ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். டாடா கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரே ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்ட். ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு நாலு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இந்த வண்டி மூணு தொண்ணூறு வரும், நாலு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நாங்கள் சென்சார் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு நாங்களும் சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு நீங்களும் எடுத்துட்டு போக முடியாது. வாங்க, மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருக்குங்க ஓடுங்க, ஒரு வருஷம் ஓடுங்க, ரெண்டு வருஷம் ஓடுங்க. நான் பொய் தான் சொல்லணும், நான் பொய் சொல்ல விரும்பல. எனக்கு தெரியாத இஷ்யூ கண்டிப்பாக மோட்டாரில் கண்டிப்பாக இருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, நல்லா இல்லையா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கா என்கிட்ட சொல்லிட்டு போங்க, நான் அந்த ப்ராப்ளத்தை பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் டிடி வந்துச்சா சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக் கூட்டும் செக் பண்ணுங்க. டிடி வந்துச்சா ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணி தரேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, சார் நூறு கிலோமீட்டர் ஓட்டி நூறு நூறு கிலோமீட்டர் விவரம் என்னன்னு கேட்குறீங்க. விவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நூ ஒரு வண்டி வந்து இப்போ இந்த வண்டியில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது, மெக்கானிக் வந்தாலும் தெரியாது. இப்போ டர்போ ஃபால்ட்டோ இல்லை பம்பு ஃபால்ட்டோ இன்ஜின் ஃபால்ட்டோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரியாது. ஒரு ஐம்பது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வண்டி ஓட்டினா தான் கதையே தெரியும். ஒரு சில வாகனம் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பாயில் ஆகும், திடீர்னு பார்த்தா ஃபேன் ஓடாது, திடீர்னு பார்த்தா ஒயிட் ஸ்மோக்கு தள்ளும், திடீர்னு பார்த்தா பிளாக் ஸ்மோக்கு தள்ளும். அந்த ப்ராப்ளம் தான் கமர்ஷியலாக எல்லா நிறைய இருக்கும். அந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு போகணும். அதுதான் சரவணா கார்ஸ் நோக்கமே. மெக்கானிக் கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க, என்னால் வேற என்ன பண்ண பண்ணி தரேன். லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வண்டி வேணும்னு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஏழு மாசம் எஃப்சி, ஏழு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணுன்றாங்க உடனே வாங்க. இந்த வண்டி இப்போதைக்கு இருக்கு, அதுக்கப்புறம் இருக்கான்னு சொல்ல முடியாது. மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ் சரவணன் பேசுறேன். சரவணா கார்ஸ் எங்க இருக்குன்னா சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேடு. கோயம்பேடுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்ல இந்த சரவணா கார்ஸ் அமைஞ்சிருக்கு. சரவணா கார்ஸ் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி சென்னையில உங்களுக்கு எல்லா வண்டியும் ஃபுல் லோன் வந்துடும். சென்னையை தவிர்த்து அதர் ஸ்டேஷன்ல உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டி இருபதுக்கு மேல இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். ஒரு இருபது முப்பது மட்டும் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். சென்னையா இருந்துச்சுன்னா அது ஒரு பத்து இருபது கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனங்கள் தான் விற்கிறோம். என்னோட கேட்லாக்ல என்னோட வண்டி ஒரு நாலு டீலர் சேர்ந்து ஒரு நூத்தி இருபது வண்டி எங்க நான் போட்டு வச்சிருக்கேன். நீங்க நேராக வாங்க, எங்களுக்கு எந்த வித கமிஷனும் கிடையாது. நேராக டீலரோ இல்லை கஸ்டமர் நேராக பார்த்து நான் உங்களுக்கு முடிச்சு தரேன். அதே மாதிரி பழைய வாகனங்கள் பொறுத்த வரைக்கும் நான் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கான்னு சத்தியமா எங்களுக்கு தெரியவே தெரியாது. மற்றவங்க தெரியல, எனக்கு எதுவுமே தெரியாது. ஓட்டுற டீலருக்கு எதுவுமே தெரியாது சார், கஸ்டமர் தான் தெரியுமே. இப்போ நாங்கள் நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்றோம். லோடு வச்சு பிரிட்ஜு ஏறினா தான் கமர்ஷியல் பொசிஷன் தெரியும். நாங்கள் அது நான் அது மாதிரி வச்சு பார்க்கறது இல்லை, சும்மா பொய் சொல்ல கூடாது, மற்றவங்க எப்படியே தெரியாது. நம்ம லோடு வச்சு பிரிட்ஜு ஏறலாம் பார்க்கறது இல்லை.
அதனால நல்லா இருக்கான்னு உங்களை மாதிரி தான் நானும். சார் வண்டி நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்குறீங்க, எங்களுக்கும் தெரியாது. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. கண்டிப்பா இப்போ கோல்டு வேணுமா, ஒரு பத்து இருக்கு, பிஎஸ் சிக்ஸா கோல்டு பத்து வண்டி இருக்கு. ஆயிரம் கிலோமீட்டரு, பதிமூணாயிரம் கிலோமீட்டர், பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர், பதினேழாயிரம் கிலோமீட்டரு, அது மாதிரி ஒரு பத்து வண்டி இருக்கு. பத்து வண்டியில ஒரு வண்டி நீங்க செக் பண்ணி எடுத்துங்க. அதே மாதிரி மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணா கூட டிடி வந்தோடனே ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டி பாருங்க. அந்த நூறு கிலோமீட்டர்ல எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பண்ணி தரேன். சரவணா கார்ஸை பொறுத்தவரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு வண்டி காட்டி சார் இந்த ஒரு வண்டி இருக்கு நீ எடுத்துங்க நான் சொல்லவே மாட்டேன். சார் உங்களுக்கு என்ன வண்டி வேணும், கோல்டு வேணுமா, ஒரு பத்து கோல்டு காட்டுறேன், பத்து கோல்டு காட்டுறேன் பாருங்க. அந்த பத்துல எது பிடிச்சி எடுத்துங்க. சார் இன்ட்ரா we thirty வருமா, ஒரு பத்து வண்டி இது காட்டுறேன். சார் எனக்கு புட்ரக்கா கன்வெர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னா நம்மிட்ட கூண்டு வண்டி mega mega X L super A C அப்படின்னு ஒரு பத்து வண்டி இருக்கு, பத்து வண்டி காட்டுறேன். ஃபுட்ரக் அந்த டைம் இல்லைனாலும் ஃபுட்ரக் நான் கன்வெர்ட் பண்ணி நான் கையில கொடுக்குறேன். ஃபுட்ரக் வேணுன்ற கூட எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். எல்லா வண்டியிலையும் நம்ம கிட்ட ஒரு பத்து பத்து வண்டி கண்டிப்பா இருக்கு. நம்ம கிட்டயும் பக்கத்து டீலர்கிட்டயும் நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். லோன் வேணா கூட சென்னையில ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாரும் கேட்குறீங்க sir full loan full loan சொல்றீங்க, நான் ஊர்ல இருக்கேன், நான் திருவண்ணாமலையில இருக்கேன், நான் நாமக்கல்ல இருக்கேன், நான் செய்யாறுல இருக்கேன், நான் தருமபுரியில இருக்கேன், எனக்கு ஏன் ஃபுல் லோன் வரமாட்டுது? நிறைய பேர் கேட்குறீங்க. சார் வீடியோல மட்டும் ஃபுல் லோன் சொல்றீங்க, ஏன் உங்களால நாங்கள் ஃபுல் லோன்ல வாங்கி கொடுத்தோம்னா கண்டிப்பா உங்களால கட்ட முடியாது. சென்னையா இருந்தா லோன் கட்டிடலாம். அந்த டைம் இஷ்யூக்கு ஏதோ எடுத்துட்டு நீங்க மாட்டிக்கூடாது. கொஞ்சம் கம்மியா வாங்கினாதான் உங்களால வண்டியை காப்பாற்றிக்க முடியும். சென்னையில வாங்கினா ஒரு வேளை காப்பாத்திக்கலாம். என்னன்னு கேட்டா சென்னையில நிறைய இருக்கு, போர்ட்டரு, ஆன்லைன் பிஸ்னஸ், ஆன்லைன் இது விஷயங்கள், அதே மாதிரி லோடு ஓட்டுறது, கம்பெனி அப்படின்னு சென்னையில் நிறைய இருக்கு. அதனால சென்னைக்கு நாங்கள் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துறோம். சென்னையை தவிர்த்து அதில் வந்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது நீங்கள் கட்டினீங்கன்னா தான் நல்லா இருக்கும். வட்டியும் குறையும், ஈஸியாக வண்டியும் கட்டிடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன் வந்து பாருங்க.